தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. இந்த ஜீவ வார்த்தைகள் என்பதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் தேவன் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் நேற்றைய தினத்திலே சவுலை என் ஆண்டவர் இயேசு சந்தித்து, என்னுடைய பிள்ளைகளை நீ கொடுமைப்படுத்துவது என்னை கொடுமைப்படுத்துவது போல என்று சொல்லும் போது, அங்கே சவுல் 5வது வசனம், அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். 6வது வசனம், அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இங்கே ஆண்டவர் சவுலை சந்திக்கும் போது சவுல் இரண்டு விதமான முக்கியமான கேள்விகளை கேட்டாரு. அநேக பிரசங்கத்துல கேட்டிருப்பீங்க. முதலாவது கேட்ட கேள்வி, ஆண்டவரே நீர் யார்? நீர் யார்? என்னை தேடி வந்து என்னை எப்படியாக சந்திக்கிற, என்னோடு பேசுகிற நீங்க யாரு என்று கேட்கிறார். கேட்கும்போது அங்கே இயேசு சொல்லுகிறாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்கிறார். அப்படி இயேசு தன்னை வெளிப்படுத்தும் போது சவுலுடைய இரண்டாவது கேள்வி, நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர்? தெய்வத்தை அறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக ஊழியம் செய்து சபைகளுக்கு போய் காரியங்களை செய்து கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில இந்த கேள்வி தினமும் இருக்க வேண்டும். அதை குறித்தே எங்களுடைய வாழ்க்கை ஊழியங்கள் காரியங்கள் இருக்க வேண்டும். என்ன? நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர்? என் வாழ்க்கையில, என் ஊழியத்தில, நான் வாழுகிற இந்த நாட்டில, இந்த நாட்களில, இந்த நாளில நான் என்ன செய்ய ஆண்டவரே நீர் சித்தமாயிருக்கிறீர்?
என்பதான ஒரு கேள்வியை தினமும் தெய்வத்தை குறித்து கேட்க வேண்டிய ஒரு வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கு இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும். விடியவள்ன எழும்பி ஜெபிச்சு, கடந்த நாட்கள் காத்தீர், நடத்தினீர், ஆசீர்வதித்து தேவைகளை சந்தித்தீர், சுகத்தோடு இந்த நாள்ல எழும்ப ஆண்டவரே கிருபை செய்திருக்கிறீர். இந்த நாளிலும் ஆண்டவரே நான் உம்முடைய நாம மகிமைக்கென்று ஜனங்கள் உம்மை சேவிக்கும்படி தேடும்படி நான் என்ன செய்ய நீங்க சித்தமாயிருக்கிறீங்க என்று கேட்டு, அந்த சித்தம் செய்வதற்கு உம்முடைய ஆவியானவரை கொண்டு வார்த்தை மூலம் என்னை நடத்துங்க ஆண்டவரே. தேவனுடைய பிரதான சித்தம் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறியவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இந்த சித்தத்தை குறிச்சு, இந்த சித்தத்தை வைத்து நாங்க வாழ எங்களை நாங்க ஒப்பு கொடுக்கணும். இந்த சித்தம் செய்ய இந்த நாளும் ஆண்டவரே என்னை எங்க கொண்டு போக சித்தமாயிருக்கிறீர், என்ன விதமான ஊழியத்தை செய்து உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நீர் என்னை இந்த நாளில் நடத்த சித்தமாயிருக்கிறீர். இதோ உம்முடைய சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளும் என்ன நடத்துங்க, நீங்க நடத்துங்க. என்னுடைய பலன் அல்ல, ஞானம் அல்ல, என்னுடைய காரியங்கள் அல்ல, ஆசை அல்ல. ஆண்டவரே நீங்க உங்களுடைய சித்தத்துக்கு நேராக என்ன நடத்துங்க என்று கேட்டு, எங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த ஊழியங்களை காரியங்களை அறிந்து அவருடைய சித்தத்தை செய்ய நாங்க முற்பட வேணும், முயற்சிக்கணும். அப்பொழுது ஆவியானவர் அந்த அப்போஸ்தலர் நடத்தினது போல எங்களை நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. தொடர்ந்தும் ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் அந்த கிருபையை தந்து எங்களை நடத்துவாராக. ஆமென்.